டேய், இந்த புள்ளைய எங்கடா கூட்டு போறீங்க? ஊர்ல ஒரு புள்ளையெல்லாம் விட மாட்டீங்களாடா? ஏன்டா அந்த புள்ளைய நாசம் பண்றீங்க?
அண்ணா, எங்க அந்த அண்ணா வந்து காட்டுக்குள்ள கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. நீங்க எதுக்குண்ணா என்னை காட்டுக்குள்ள கூட்டிட்டு போறீங்க?
ஏய் வாடி.
அப்படியே போயிட்டு வாங்க. அப்படியே ஆட்டு திருப்பினா அப்படியே திருப்பி வேணாம்.
ஐயா ஐயா ஐயாங்க யாருங்க?
ஆ ஆ ஆ வாங்க தம்பி.
ஐயாங்க யாருங்க?
நாங்கள் தான் ஆடு ஆ
ஐயா என் தங்கச்சி சாப்பாடு வாங்க போனாங்க, இன்னும் வரல.
ஆ ஆ இன்னும் பார்க்கலைங்க, நாங்கள் பார்க்கல.
பார்த்தீங்களா ஐயா?
தெரியல, நாங்கள் ஆடு ஓட்டு.
ஐயா ஐயா சொல்லுங்க ஐயா.
இல்லை தெரியலங்க, தெரியலையா?
பாப்பா காணுங்க ஐயா. ஐயா
தெரியலையே.
பாப்பு
அப்படியே திருப்பி வா.
பாப்பு
அண்ணா, விடுங்கண்ணா. என்ன அண்ணா, விடுங்க என்ன. எங்க அண்ணாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை விடுங்க, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
ஏய் ஐ வாடி.
எனக்கு பேக் விடு, விடு, என் பேக் விடு.
ஏய் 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 குடி.
பிச்சைக்காரனா? ஏய் மடையா, கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசிடா. ஏய்
வாடா. சொன்னா அடங்க மாட்டேனே.
வாடா.
ஏய்
டேய் நான் பார்த்துட்டு வரேன், நீ போடா.
சரி சரி பாரு பாரு.
சே சூப்பர் சரக்கு. டேய் போலாமா?
ஏண்டா எனக்கு இல்லையாடா?
போடா, உனக்கு இல்லாதா போடா.
பாப்பு.
பாய் பசங்க, ஒரு பொண்ணை விடுறதில்ல அந்த நாய்க்கு, ஒரு நாய் படம். அந்த பாய் பசங்க ஒரு ஒண்ணு கூட விடுறதில்ல ஒரு பொண்ணு விடுறதில்ல.
ஐயா.
வா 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 தம்பியா, வாங்கய்யா.
ஐயா. என்ன ஐயா சொல்கிறீங்க?
இந்த ஊர்லப்பா ரெண்டு பசங்க காலி பசங்க இருக்கிறாங்க.
ம்.
ஒரு பொண்ணு விடுறதில்ல ஊர்ல. இப்போ ரெண்டு பிள்ளைங்க எடுத்துட்டு போறாங்க கெடுகா.
ஐயா, என் தங்கச்சி சாப்பாடு வாங்க வந்தா ஐயா.
ஆ, என்னய்யா சொல்றீங்க?
அவளை காணும் ஐயா.
உங்க தங்கச்சியான அடையாளம் பாக்குறீங்களா?
பார்க்குறேன் ஐயா.
வாப்பா போலாம், போயிட்டு போறோம் வாப்பா.
பாபு, பாபு, பாபு.
அண்ணா, வலிக்குதுண்ணா, முடியலண்ணா. அண்ணா,
தானப்பா பாயில படும்போது இப்படி பண்ணிட்டாங்களாப்பா.
ஐயா.
அண்ணா,
சரி பார்த்துக்கப்பா, வேணாம் புறப்படும்பா.
ஐயா.
அண்ணா, என்னால முடியலண்ணா.
ஐயா. பாபு, பாபு,
அண்ணா, அண்ணா, என்ன நாசம் பண்ணிட்டாங்க அண்ணா.
பாபு, பாபு.
என்ன நாசம் பண்ணிட்டாங்கண்ணா.
ஐயோ, சாப்பாடு வாங்க சொல்லி உன் வாழ்க்கையை கெடுத்துட்டு பாவிங்களா. பாபு, அவளை யாருமா? யாருமா அது?
அண்ணா, பக்கத்துல தானே இருக்கானுங்க.
யாருமா அது?
அண்ணா, பக்கத்துல தானே இருக்காங்க. அண்ணா, இங்க பக்கத்துல தான் இருக்காங்க. குச்சி எடுத்துக்கலாம்.
உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டானுங்க. உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டானுங்களா பாபு.
டேய், அவன் பசங்க பணத்தை விட்டுண்டா. டேய்.
வாடா. கொஞ்சம் கூட உனக்குலாம்.
அவங்கள பார்த்து சும்மா இருக்கிறாங்கண்ணா.
அண்ணா வந்துட்டாங்கண்ணா.
பாபு
அண்ணா அண்ணா வந்துட்டாங்கண்ணா. அவங்க விடாதீங்கண்ணா, சும்மா விடாதீங்கண்ணா. அண்ணா டேய் எங்க அண்ணனை விடுடா. டேய் எங்க அண்ணனை விடுடா. எங்க அண்ணனை விடு. எங்க அண்ணனை விடு.
டேய் வாடா, டேய் டேய் வாடா, வாடா டேய்.
டேய் எங்க அண்ணனை விடு. விடு எங்க அண்ணனை விடு. டேய் விடுடா எங்க அண்ணனை விடுடா. டேய் விடுடா எங்க அண்ணனை. டேய் விடுங்கடா, விடுங்கடா எங்க அண்ணனை. டேய் டேய் விடுடா. ஐயோ விடுங்கடா, விடுங்கடா அவனை. அண்ணனை விடு. அண்ணா அண்ணா எழுனா போலாம். அண்ணா இப்போ தெரியுதா உனக்கு நான் கல்யாணம் எதுக்கு வேணான்னு சொன்னேன்னு புரியுதா? உன்னோட என்னோட கல்யாணத்தை விட உன் கண்ணு தானே எனக்கு முக்கியம். அதனால எனக்கு மானம் போயிடுச்சு பத்தியா?
விட மாட்டேன், விட மாட்டேன்டா பாபு.
அண்ணா இப்போ ஆப்ரேஷன் பண்ண வரையா போலாமா? ஆ சரி அண்ணா.
பாபு
அண்ணா சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்குண்ணா. இதுலயே நான் எப்படிண்ணா ஊர் உள்ளார போகிறது?
சட்டை கிழிஞ்சு போச்சா?
ஆமாண்ணா.
ஐயோ, இருமா இருமா, இந்தம்மா போத்திக்க.
இந்தாங்க. ம் போலாண்ணா.